கோடை காலத்தில் பணியின் போது டெலிவரி ஊழியர்கள் ஓய்வெடுக்க துபாயில் முக்கிய பேருந்து மற்றும் மெட்ரோ நிலையங்கள் உள்பட 15 இடங்களில் புதிய தற்காலிக ஓய்வு கூடங்களை RTA அமைத்துள்ளது. இங்கு டெலிவரி ஊழியர்களுக்கு இலவச உணவு வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் UAE உணவு வங்கி மற்றும் Deliveroo நிறுவனத்துடன் இணைந்து 7500 உணவுகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. மிட் டே பிரேக் அமலில் உள்ள நிலையில் டெலிவரி ஊழியர்களுக்கு வசதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. துபாயில் டெலிவரி ஊழியர்களுக்காக ஏற்கனவே 40 நிரந்தர குளிரூட்டப்பட்ட ஓய்வு கூடங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் தற்போது 4 பேருந்து நிலையங்கள் மற்றும் 11 மெட்ரோ நிலையங்களுக்கு அருகே தற்காலிக ஓய்வு கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தண்ணீர், மொபைல் சார்ஜிங் மற்றும் டூ வீலருக்கான பார்க்கிங் போன்ற வசதிகள் உள்ளன. இந்த புதிய ஓய்வு இடங்கள் கோல்சூக், சத்வா, ஜஃபீலியா, ஊத்மேத்தா ஆகிய பேருந்து நிலையங்களிலும் Qusais, Emirates Towers, Insurance Market, Centre Point, Furjan, Business Bay, DMCC, ADCB, BurJuman ஆகிய மெட்ரோ நிலையங்களின் வெளியேறும் வழிகளிலும் அமைக்கப்பட்டுள்ளன.